கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் என்ன செய்தால் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படுவோம்? எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எபிரேயர் எட்டாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியையும், அதாவது ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுவதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரி சிலுவையிலே அந்த நபரின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார். அவரை விசுவாசிப்பவர்களுக்கு பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் அவர் விசுவாசத்தினாலே தன்னுடைய கிருபை நிமித்தமாக இலவசமாக கொடுக்கிறார் என்பதே அந்த நற்செய்தி. இந்த இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியையும் நியாயப்பிரமாணத்தையும் ஒப்பிட்டு எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் பேசுகிறார். இதை ஏன் அவர் செய்ய வேண்டும்? ஏனென்றால் இந்த யூத மதத்திலிருந்து கிறிஸ்தவத்தை தழுவி கொண்டவர்கள், இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் இப்பொழுது மறுபடியும் தங்களுடைய பழைய யூத மதத்துக்கே திரும்பிடலாமா, இயேசுவை மறுதளிச்சுட்டு யூத மதத்துக்கே திரும்பிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்கள பார்த்து அவர் சொல்றாரு, நீங்கள் யூத மதத்தில் இருந்தபோது நியாயப்பிரமாணத்தை மையமாக கொண்டு செயல்பட்டீங்க. ஆனால் அந்த நியாயப்பிரமாணத்தினால உங்களை ரட்சிக்க முடியல. இயேசு கிறிஸ்து தான் உங்களை ரட்சித்தார். இப்போ இந்த நியாயப்பிரமாணம் என்ன செய்தது? உங்களுடைய பாவத்தை உங்களுக்கு நினைவுபடுத்தியது. இதை செய்யக்கூடாது, இதை செய்ய வேண்டும் என்று நியாயப்பிரமாணம் போதித்தபடினாலே எது பாவம் என்று நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். ஆனால் இந்த நியாயப்பிரமாணத்தின் மூலமாக உங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கவில்லை. There was no remedy through the law. அந்த நியாயப்பிரமாணம் மீண்டும் மீண்டும் உங்களுடைய பாவத்தையே நினைப்பூட்டி கொண்டிருந்தது. அதே போல அந்த நியாயப்பிரமாணம் எதை நமக்கு விளக்கி காண்பித்தது? எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய சொந்த முயற்சியினால் கடவுளுடைய பரிசுத்த நிலையை அடைந்து விட முடியாது. இல்லையென்றால் கடவுளுடைய ரட்சிப்பை சம்பாதித்து விட முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் நியாயப்பிரமாணத்தின்படி எல்லா மனிதரும் பாவம் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ தன்னுடைய கிருபையினால் நமக்கு ரட்சிப்பை அருளுகிறவர். அவருடைய கிருபையினால் நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்து நம்முடைய அக்கிரமங்களை அவர் இனி நினையாமல் இருப்பார். எனவே நீங்கள் மறுபடியும் நியாயப்பிரமாணத்தை பிடிச்சுக்காதீங்க. நியாயப்பிரமாணம் உங்களுடைய பாவத்தை தான் உங்களுக்கு சுட்டி காண்பித்தது. ஆனால் கிறிஸ்துவோ உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறவராக இருக்கிறார். நியாயப்பிரமாணத்தினால் செய்ய முடியாததை கிறிஸ்துவானவர் தன்னுடைய சிலுவையின் மூலமாக செய்து முடித்தபடினாலே இயேசு கிறிஸ்துவை விட்டு விலக வேண்டாம் என்று கூறுகிறார். அப்போ கடவுளை நாம் பிரியப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்களாக இருக்க வேண்டும். அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசித்து அவரை நேசித்து அவருடைய கட்டளைகளை நாம் கை கொள்ளும் போது நியாயப்பிரமாணம் முழுமையும் நாம் நிறைவேற்றுகிறவர்களாக இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட ஒரு கிருபையை நமக்கு தந்து கிறிஸ்துவை விடாமல் பற்றிக்கொள்ள நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.